அனைவருக்கும் வணக்கம். நாம் உணவாக உட்கொள்ளும் ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உள்ளன. ஆனால் இவை அனைத்துமே பல மருத்துவ குணங்களை கொண்டது. நமக்கு தெரிந்த சில கீரை வகைகளை தான் நாம் தொடர்ந்து உட்கொண்டு வருகிறோம். இதில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது மணலிக்கீரை. இந்த மணலிக்கீரையானது பூண்டு இனத்தை சேர்ந்தது. இது நம் தென்னிந்தியா முழுவதும் பரவி காணப்படும் கீரை. பஞ்சாப், சிந்து சமவெளி போன்ற இடங்களிலும் வளரக்கூடியவை. இது சமையலுக்கு பயன்படுத்தும் கீரைகளுள் ஒன்று. இதை மணல் கீரை, நாவமல்லி கீரை என்றும் அழைப்பார்கள். இதன் இலை, தண்டு, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டவை. முன்னோர்கள் மருத்துவத்திற்கு பயன்படுத்திய கீரைகளில் இதுவும் இடம்பெற்றுள்ளது. வயிற்றுப்பூச்சி நீங்க இந்த கீரை பயன்படுத்தப்படுகிறது. குழந்தைகளின் வயிற்றில் கிருமிகளின் தாக்கம் இருந்தால் மிகவும் சோர்ந்து பலவீனமடைந்து காணப்படுவார்கள். ஏனென்றால் உடலில் உள்ள சத்துக்களை கிருமிகள் உறிஞ்சி விடுவதே இதற்கு காரணம். இதை அகற்ற மணலி கீரையை சிறிது அரைத்து நீரில் கலந்து அதிகாலையில் வெறும் வயிற்றில் மூன்று நாட்கள் குடித்து மீண்டும் நான்கு நாட்கள் இடைவெளிக்கு பின் மூன்று நாட்கள் குடித்து வந்தால் தட்டை புழுக்கள் நீங்கும். மணலிக்கீரை மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. பொதுவாக கீரைகள் அனைத்துமே மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. மணலிக்கீரையை வாரம் இருமுறை பாசிப்பருப்புடன் கூட்டு செய்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல், வயிற்றுப்புண், குடல் புண், அஜீரண கோளாறு போன்றவை நீங்கும். மணலிக்கீரையை வாரம் இருமுறை பாசிப்பருப்புடன் கூட்டு செய்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல், வயிற்றுப்புண், குடல் புண், அஜீரண கோளாறு போன்றவை நீங்கும். மார்பு சளியை போக்கும் மணலிக்கீரை. மார்பு பகுதியில் சேர்ந்து சளி கட்டி கொள்வதால் தொடர்ந்து இருமல், நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். அதற்கு இந்த கீரையை குடிநீரில் கலந்து குடிக்கலாம். அல்லது கீரையை நன்கு அலசிய பின் சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து அவித்து சாப்பிடலாம். அல்லது கீரையை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி அதனுடன் தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தாலும் மார்பு சளி நீங்கும். மணலிக்கீரை ஞாபக சக்தியை பெருக்கும் தன்மை கொண்டது. ஞாபக மறதி என்பது அனைவருக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். பித்தம் அதிகரித்தாலும் மூளைக்கு தேவையான சத்துக்கள் குறைந்தாலும் ஞாபக மறதி ஏற்படும். இக்குறையை நீக்க மணலிக்கீரையை மசியல் செய்து உண்பது நல்லது. ஈரலை பலம் பெற செய்யும் மணலிக்கீரை. ஈரல் பாதிக்கப்பட்டால் உடலின் உறுப்புகளும் பாதிக்கப்படும். இரத்தம் சீர்கெடும், பார்வை குறையும். ஈரலை பலப்படுத்த மணலிக்கீரை கஷாயம் செய்து தினமும் குடித்தால் ஈரல் பலம் பெறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.